சரி, உங்களோட பாயிண்ட்டுக்கே நான் வரேன். அதாவது சபரிமலைக்குள் வந்து பெண்களை அனுமதிக்கலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுத்தது யாரு? இதே நீங்கள் ஆதரிக்கக்கூடிய இந்த ஒன்றிய பாஜக அரசு தான். அப்ப இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்ட பாஜகவை ஏன் நீங்கள் கண்டிக்கவில்லை சொல்லுங்க? அதாவது இசைவாணி கேட்டுட்டாங்க, இசைவாணி பாடிட்டாங்க அப்படின்னு பொங்கி எழுதுற நீங்க, இதே மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் குறித்து எச் ராஜா வந்து ஒரு விமர்சனத்தை வச்சாரு. ஏன் ராமதாஸ் வந்து கருவறைக்குள்ள போயிட முடியுமா, கருவறுத்து போடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த எச் ராஜா பேசியிருப்பாரு. இன்னைக்கு இந்த சமூக வலைதளங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த பலர் இந்த இசைவாணி அவர்கள் குறித்து தரம் தாழ்ந்த விமர்சனத்தை எழுதும் நீங்கள் ஏன் எச் ராஜாவை நீங்கள் கேள்வி கேட்கவில்லை? எச் ராஜாவை கேள்வி கேட்க உங்களுக்கு தெம்பு இல்லையா, திராணி இல்லையா? நீங்கள் தான் ஆண்ட பரம்பரையாச்சே, மன்னர் பரம்பரையாச்சே, எப்படி எங்கள் ஐயாவை நீங்கள் இப்படி பேச முடியும்? இன்னைக்கு வந்து